இரண்டாவது, முக்கியமாக ஒரு 8 விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 8 விடயங்களையும் ஒரு இடத்தில நாங்க உட்கார்ந்து அழகான முறையில நாங்க செய்வோம் என்றிருந்தா, கண்ணூர் ஏற்பட்டிருந்தா கண்ணூர் இல்லாமல் போகும். அல்லது கண்ணூரே இவருக்கு படாமல் இருந்தால் நிச்சயமாக இந்த தாக்கம் இவருடைய வாழ்க்கையில ஒரு பொழுதும் உண்டாக மாட்டாது. அதுல முதலாவது, ஒரு இடத்துல உட்கார்ந்து நாங்க 11 தடவைகள் சலவாத் ஓதணும். 11 தடவைகள் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்த ஓதணும். இரண்டாவது, சூரத்துல் ஃபாத்திஹாவை 3 தடவைகள் ஓதணும். மூன்றாவது, குல் யா அய்யுஹல் காஃபிரூன், குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த 4 சூறாக்களையும் 3 3 தடவைகள் ஓத வேண்டும். நான்காவது ஆயத்துல் குர்சி, இதை 3 தடவைகள் திரும்ப திரும்ப அதே இடத்துல உட்கார்ந்து ஓதணும். ஐந்தாவது, அதிலே வரக்கூடிய கடைசியாக வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அஸீம் என்ற வார்த்தையை 9 தடவைகள் திரும்ப திரும்ப நாம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆறாவது, வகத் ஜாஅக்கும் ரசூலுன் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம் ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம் என்ற இந்த ஆயத்தையும் நாம் ஓதி, அதற்கு பின்னால சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம், சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம் என்ற இந்த வார்த்தையையும் 3 தடவைகள் சொல்லி, கடைசியாக எட்டாவது மீண்டும் சலவாத்து 11 தடவைகள் தொடர்ச்சியாக நாம் ஓதி வருவோம் என்றிருந்தால் சூனியம், கண்ணூர் இதனுடைய தாக்கம் எங்களுக்கு உள்ளால் இருந்தால் தாக்கம் உண்டாக மாட்டாது, அது இல்லாமல் போய்விடும். யார் யாரெல்லாம் இதனை தொடர்ச்சியாக காலையில் அல்லது மாலையில் ஒரு தடவை ஓதி வருவார்களோ நிச்சயமாக கூடிய சீக்கிரம் அவர்களுக்குண்டான ஒரு ரிசல்ட் இதன் மூலமாக ஒரு தீர்வு விளங்க வரும் என்பதை சமகால அறிஞர்கள் எழுதுவதோடு இது ஒரு ஹதீசுடைய கருத்தாகவும் இருக்கிறது என்று சில அறிஞர்கள் எடுத்து எழுதியிருக்கிறார்கள். எனவே கண்ணியமான சகோதரர்களே, அன்பு நண்பர்களே, வாலிபர்களே, வயோதிபர்களே, எங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இது எல்லாத்தையும்